ஹலோ மக்களே, வணக்கம், நமஸ்காரம். Welcome to our channel Bojanam Tamil. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் முடிஞ்சு விஸ்வாவசு வருஷம் ஆரம்பிச்சாச்சு நமக்கு இன்னிலேருந்து. அதாவது கேரளா மக்கள் விஷுக்கனி காண்ற அத்தனை பேருக்கும் ரெண்டு ஹிருதயம் நிறைய விஷுக்கனி நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடந்து பகவானோட ஆச்சாரியால் அம்பாளோட அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இன்றைக்கி எல்லாராத்துலேயும் கோலாகலமாக பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது மாங்காய் பச்சடி இந்த அதாவது தமிழ் நியூ இயர் அப்படின்னாவே நமக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் பதார்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாங்காய் பச்சடி தான். கண்டிப்பாக மாங்காய் பச்சடி எல்லாரும் பண்ணோம். அதில் வேப்பம்பூ போடுவா, மாங்காய் அதாவது இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே இருக்கணும். இனிப்பாக இருந்தாலும் ஒரு மாதிரி கசந்து போயிடும், ஒரு மாதிரி இருக்கும். துவப்பாக இருந்தாலும் கஷ்டம். அதனால தான் வாழ்க்கை வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே கலந்த ஒரு வாழ்க்கை. அதாவது இதெல்லாம் சாஸ்திரத்துலேயே நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இதில் என்ன ஒரு இது நான் சொல்லுவேன் அப்படின்னா, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் பகவானோட அனுகிரகம், அதாவது அந்த ஒரு தைரியம். எதுக்கு இது சொல்ல, நம்ம கல்யாணம் ஆன உடனேவே நமக்கு அந்த சாஸ்திரம்லாம் சொல்லி கொடுத்துருது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊஞ்சல், கல்யாணத்தில் ஊஞ்சல் ஆடுவோம் இல்லையா, இப்படி ஊஞ்சல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். ஸோ லைஃப்பில் எல்லாமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதே மாதிரி அம்மி மதித்து அருந்ததி பார்த்து மெட்டி போடுவோம் இல்லையா, அந்த அம்மி, அதாவது அம்மிக்கல் மாதிரி ஸ்ட்ராங்காக எவ்வளோ ப்ராப்ளங்கள் வந்தாலும் நம்ம ஸ்ட்ராங்காக பகவானோட கிருப்பையில் மட்டும்தான் நம்மளால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஸோ எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன பகவான் கொடுத்துருக்காரோ அந்த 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 லைஃப்பை ஹாப்பியாக, கஷ்டங்கள் வரும் நம்ம, ஏன்னா நம்மளோட கர்மா வந்து அது வந்து லீட் பண்ணிட்டு போகிறது இல்லையா. ஸோ எல்லாமே வரும், கஷ்டம், நஷ்டம், சுகம், துக்கம் எல்லாமே வரும். பட் நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறந்ததுக்கு நம்ம வந்து ஒரு நல்லதை நினச்சிண்டு பகவானையே நினச்சின்னு இருப்போம். இந்த விஸ்வாவசு வருஷம் எல்லாருக்கும் நல்லதாகட்டும், எல்லாருக்குமே வந்து அவாவா நினச்சது நடக்கட்டும். ஆச்சாரியால் அம்பாள் என்னோடவே இருக்கட்டும், அம்பாளோட கிருப்பையும் ஆச்சாரியோட அனுகிரகமும் நிறைய இருக்கட்டும். நீங்கள் எந்தெந்த பகவானை இது பண்ணுறீங்களோ அந்தந்த பகவான் அவாவாளுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நேர நேரத்துக்கு மழை பெஞ்சு அந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இந்த விஸ்வாவசு வந்து எல்லாருமே சொல்கிறா, ரொம்ப ஒரு மாதிரி நல்லா நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா, போலி, பூர்ண போலி தான் நீங்கள் பார்க்க போகிறேன். அதாவது கர்நாடகாலலாம் obttu அப்படின்னு சொல்லுவாள். அந்த பூர்ண போலி தான் நீங்கள் பார்க்குறேன். வாங்க பார்க்கலாம். அதுவும் கோதுமை மாவில் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நல்லா ஒரே ஒரு கப் கோதுமை மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பிசைஞ்சிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன், ஒரே ஒரு கப்பு தான் நான் பண்ண போகிறேன். இது நல்லா வந்து கொஞ்சம் எப்பயும் போல் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வெது வெதுன்னு வெந்நீரை தான் நான் விட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் வெது வெது வெதுன்னு இருக்குது தண்ணி. இது ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பிசைஞ்சுன்னு இருக்கேன் பாருங்கோ. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சாஃப்டாக இருக்குது பாருங்க, சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்படி இப்படி தொட்டாவே சாஃப்டாக இருக்குது பாருங்க. சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து நல்லா ஊறட்டும். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வந்து தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும் மாவு. அதுக்குள்ளே நம்ம வந்து பூர்ணம் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் நல்லா அதில் ஒரு அரை மூடி எடுத்துன்னு இருக்கேன். இதோட ஒரு கப் வெல்லமும் போட்டுக்கிறேன். ஒன்று கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சின்றுவோம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இந்த தேங்காவும் பூர்ண வெல்லமும் அரைச்சிட்டோம் இல்லையா, அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன். இதோட கொஞ்சமாக ஒரே ஒரு ஏலக்காவும் போட்டு அரைச்சி விட்டேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் இதில் போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு இதோட நான் வந்து அரைச்சி விட்டேன். அதை காமிக்க எடுக்கலை, மறந்து போயிட்டேன். இது வந்து நல்லா பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, பூர்ணம் ஆல்மோஸ்ட் ரெடியாக போகிறது. நம்ம ஒரே ஒரு ட்ராப் வந்து நெய் விட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பாருங்க, ஒட்டாமல் வருது. பூர்ணம் ஆல்மோஸ்ட் தேங்காய் பூர்ணம் ரெடி ஆகிடுது. பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறினவுடனே நம்ம வந்து பூர்ண இப்போ obttu போலிக்கு கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. இப்போ வந்து பூர்ணத்தை இப்படி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிருந்தாச்சு பாருங்கள், கரெக்டாக போயிடுது. இப்போ வந்து நம்ம வந்து obttu பண்ணலாம், போலி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து obttu தட்டிடலாம், போலி தட்டிடலாம். நீங்கள் வாழை இலை எது சௌரியமோ உங்களுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக இந்த நம்ம வந்து பூர்ணத்தை எடுத்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன். ஸ்ரீகுரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கல் சூடாகிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து சிம்மில் இருக்குது இப்போ அடுப்பு. ஸ்ரீ குரு சாரதே அடிபொலி சூப்பர். சிம்லேயே இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். அதாவது மாவு கொஞ்சம் நிறையா இருந்ததுனால மாவாக இருக்கும். அந்த மாவும் பூர்ணமும் கரெக்டாக வச்சுட்டேன்னா பூர்ணம் வந்து இது சாரி obttu வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா தான் தேவைப்படும். சாப்பிடும்போது நல்லா நெய் சுட சுட உருக்கி நெய் உருக்கி சொட்ட சொட்ட சாப்பிட்டேன்னா அடி பொலியாக்கும். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு, நான் பெருசு வைக்கலை. இப்போ வந்து சூப்பராக ரெடியாக எடுத்து போலி. நம்ம அடுத்தது இன்னொன்று ஒன்று பார்க்கலாம். இப்போது இதை அழகாக வச்சிடலாம். நம்ம அடுத்தது ஒன்று பார்ப்போமா? அதே மாதிரி எண்ணெய் தொடச்சிக்கலாம். மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பூர்ணம் நீங்கள் மாவு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக பூர்ணம் எடுத்துக்கோங்க. நான் பாரு இவ்வளோ பெருசு பண்ணின்னு இருக்கேன் இல்லையா, நான் வந்து இதில் பாதி, ஏன்னா மாவு கொஞ்சமாக தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ பூரணமும் கொஞ்சமாக, அப்போ தான் அந்த ஈக்குவலாக அந்த பூரணம் மாவு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க இப்படி எடுத்துன்னு இருக்கேன். இப்போ வந்து இந்த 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 மாவை கூட இப்படி எடுத்துடலாம். நம்ம இந்த சொப்பு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த பாருங்க, இப்போது சின்ன சின்னதாக பண்ணுறேன் நான், ரொம்ப பெருசாக பண்ணல. obttu போலி சின்னதாக கரெக்டாக எதமாக கரெக்டாக. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மாவு பூரணம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மாவு ஜாஸ்தியாக போயிடும், இல்லைன்னா பூர்ணம் ஜாஸ்தியாக போயிடும், அந்த மாதிரி ஆகிடும். சூப்பர் ஸ்ரீகுரு, thank you. நான் எல்லாமே குருவோட கிருப்பை, அம்பாலோட கிருப்பையில் தான். இது ஃபஸ்ட் டைம்ப்பா, நிஜமாக உங்களுக்கோசரம் இது நான் வந்து தமிழ் வருஷ பருப்புக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அம்பாலாச்சர் அனுபவத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ இதை நம்ம அடுப்பில் போட்டுடலாம். அப்படியே போட்டவே வந்துடும் உங்களுக்கே. சூப்பராக வந்துட்டு பாருங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
நான் அடுப்பு சிம்லேயே தான்ப்பா இருக்குது. நான் பெருசே பண்ணல ஆரம்பத்துலேருந்து. கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் தேவைப்பட தான் படும். அப்போ தான் அது பூர்ண புளி சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது பூர்ணத்தை கொஞ்சம் லைட்டாக சுட பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடுங்கோ. நீங்கள் பண்ணினேன்னா சூப்பராக இருக்குது பாருங்க. எடுத்துடலாம். நான் மூணாவதும் ஒன்று பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்க. இதையும் அப்படி வச்சுடலாம். இது வந்து சுட சுட இருக்குது இல்லையா, நல்லா இப்படி நெய் நிறையா விட்டுக்கோங்க. இதையும் ஒரு ஃபோட்டோ சூப்பராக. சூப்பராக இருக்குது கைஸ். பூர்ணம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. நிஜமாகவே சொல்கிறேன், அம்பாள் ஆச்சாரியத்தில் பிள்ளையார் கிருப்பையில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கோசரம் இந்த தமிழ் வருஷ பருப்புக்கு உங்களுக்கெல்லாம் இந்த பூரண போலி பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசைப்பட்டேன். ரொம்ப நாளாக ஆசைப்படுவேன். பட் எனக்கு சிலதெல்லாம் வந்து கையே வராதுப்பா, அது ஏன்னு தெரியாது. எத்தனையோ வேலை பண்ணுறோம், பட் இது வந்து எனக்கு கையே வராது. நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது. கோதுமை மாவில், நான் மைதா மாவில் தான் நிறையா சாப்பிட்ருக்கேன். கோதுமை மாவில் நான் பண்ணதும் கேள்விப்பட்டதும் இல்லை. சரி, நம்ம கோதுமை மாவில் இப்போ எல்லாரும் கோதுமை மாவில் தானே, மைதா யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. நோ வேர்ட்ஸ்பா, எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதுதான் நிஜமாவே ஃபஸ்ட் டைம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பூர்ணம்லாம் அப்படி ரொம்ப நல்லா இருக்குது. இங்க பாருங்க, பூர்ணம்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அப்படி சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்க, அடிப்பொலியாட்டம் இருக்குது. இந்த தமிழ் வருஷ பருப்பு எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்லதாக நடக்கட்டும். பூர்ண போலி எக்ஸலண்ட். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. சின்ன குழந்தைகள் கூட ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஏன்னா நான் ஒரே கப்பு தான் போட்டேன். ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் இல்லை, நன்னா வரணும் அந்த மனசில் நன்னா வரணும். அதாவது இதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, ஸ்ரத்த நம்ம பண்ணணும். எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ யோசனைகள் இருந்தாலும் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம பகவான் ஆச்சாரியால் அம்பாள் தான் நான் நினச்சிப்பேன். ஐயோ பிள்ளையாரப்பா நல்லபடியாக வரணுமே, பூர்ணம் நன்னா வரணும், போலி நன்னா வரணும்னு நினச்சேன். ரொம்ப நன்னா வந்திருக்கு, அதில் நோ டவுட் அட் ஆல். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு எல்லாருக்கும் நல்லதாகட்டும். விஷுக்கனி பார்க்குறவா, விஷுக்கனி அதாவது கேரளா மக்களுக்கு விஷுக்கனி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. ஸோ இந்த bojanam சேனலில் லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த video உங்களுக்கு, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த video பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye, thank you so much.